நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நான் முதல்ல நிறையா எழுதிட்டு இருந்த ஃபேஸ்புக்கில், குறிப்பாக AIADMK internet ஃபோரமில் இந்த ஃபோரம் கிரியேட் பண்ணினது நான் தான். இந்த ஃபோரம் நான் ஏன் கிரியேட் பண்ணினேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான பேக்ரவுண்டை பற்றி நான் இப்போ பேச வரல. இப்போ என்னன்னா, இப்போ அண்மை காலங்களில் பார்த்தோம்னா ஒரு 20 நாள் அல்லது ஒரு மாசமா இந்த பாலச்சந்தர் நாகராஜ் என்னை பற்றி என்னென்னமோ எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை அப்படியே ஃபோட்டோவை மாற்றி இந்த ஃபோரம்ல பேஸ்ட் பண்ணாங்க. அதாவது அது எனக்கு தெரியல, அவர் என்னை பற்றி என்ன எழுதியிருக்காரு, இந்த ஃபோரம்ல அவர் எழுதுறாரா இல்லையா அப்படிங்கிறதுல என்னால் எனக்கு தெரியல. அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் என்னை பிளாக் பண்ணிட்டார். அதாவது என்னையே பிளாக் பண்ணிட்டு என்னை பற்றி மோசமாக எழுதுறார். அவர் எவ்வளோ பெரிய உண்மையை எழுதியிருப்பாரு அப்படிங்கிறது இதுலயே உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி, அதாவது இன்னைக்கு தேதி மே மாதம் 30ஆம் தேதி 2012வது வருஷம், ஒரு சுமார் 4-5 நாளுகளுக்குள்ள ஒரு நண்பர் கருத்து கந்தசாமி அல்லது இன்னொரு நண்பர் என்னை பத்தி பாலச்சந்தர் நாகராஜன் துரோகி துரைராஜ் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காருங்கிறது எங்கேயோ ஒரு பக்கம் இருந்து, எங்கேயோ ஒரு பக்கம் அதிமுக நம்ம AIADMK internet ஃபோரம்ல எழுதியிருக்காரு அப்படின்ட்டு அதைய அவர் எனக்கு பிளாக் பண்ணினதுனால என்னால் அதை வியூ பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அதை ஒரு போட்டோவை மாற்றி பேஸ்ட் பண்ணியிருந்தார். அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே பாலச்சந்தர் நாகராஜ் என்னை பிளாக் பண்ணினதை கேன்சல் பண்ணிட்டாராட்டிருக்கு. இப்போ ஓப்பனா என்னை பற்றி ஒன்று எழுதியிருக்கார். இது எனக்கே தெரியுது. அது என்னன்னு பார்த்தா, தே துரைராஜ் புடுங்கி பணம் தரணும் நீ எனக்கு கொடு அப்படி இப்படின்லாம் எழுதியிருக்கார். இதுக்கு முன்னாலே இவர் எழுதுன போட்டோ எடுத்து போட்டப்போ அதுக்கு நான் சரியான பதில ரொம்ப கண்ணியமா நாகரிகமா கொடுத்திருந்தேன். ஆனா இந்த பாலச்சந்தர் நாகராஜ மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்ல இருக்கிற எல்லாருமே திட்டுறாங்க. ஃபேஸ்புக்ல ரொம்ப ஒழுங்கா இருக்கிறவங்க, ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே பாலச்சந்தர் நாகராஜ் திட்டிட்டு இருக்காங்க. ஆனா பாலச்சந்தர் நாகராஜ் என்ன சொல்றாருன்னா, நான் அவங்க கூட சேர்ந்துட்டு, உதாரணத்துக்கு சொல்ல போனா கருத்து கந்தசாமி, அப்புறம் ஆளி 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 ஆளின்ட்டு ஒருத்தர் அரசியல் களத்தோட நிர்வாகி, அப்புறம் இன்னொருத்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் இருக்கார், அவர் பேர் ஒரே செகண்ட் சொல்றேன் நான், கஜினி ஸ்மித். இப்போ இவங்கெல்லாம் வந்து பாலச்சந்தர் நாகராஜை பத்தி ரொம்ப மோசமான ஆள் நபர் அப்படிங்கிற லெவல்ல கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நான் வந்து பாலச்சந்தர் நாகராஜை பத்தி இது வரைக்கும் எந்த கருத்தையும் சொல்லல. இருந்தாலும் அவர் வந்து என்ன நினைச்சுக்கிறாரு, இந்த ஆளி ஆளி கஜினி ஸ்மித், இந்த ஸ்டாலின் பணிமயம் இவங்க கூடயெல்லாம் நான் சேர்ந்துட்டு இவங்களை தூண்டி விட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காரு. அது வந்து உண்மை கிடையாது. நான் இப்ப சொல்றது எல்லாமே வந்து நிரூபிக்கக்கூடிய விஷயங்கள், அதுல நான் தெளிவா இருக்கேன். இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாலச்சந்தர் நாகராஜ் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, டே துரைராஜ் புடுங்கி, ஒழுங்காக கொடுக்க வேண்டிய காசை கொடுடா, கொடுக்கிறேன் எனக்கு டைம் கொடு என்று பிச்சை எடுக்கிற, ஒழுங்காக எனக்கு கொடுக்க வேண்டிய 5000 ரூபாய். அப்புறம் 2-3 பேர் போட்டு எழுதியிருக்காரு அவரு. இதுல வந்து தமிழ் கவி ஹரி அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர்த்த மென்ஷன் பண்ணியிருக்காரு அவரு. தமிழ் கவி வந்து உண்மையிலுமே ஒரு கண்ணியமான நபர், அவர் நமக்கெல்லாம் சீனியர், அவர் ஒரு முற்போக்கு சிந்தனை மிக்கவர். அதே மாதிரி ஹரி அப்படிங்கிற தம்பியும் மிக திறமை மிக்க எழுத்தாளர், அவரும் நிறைய எழுதிட்டு இருக்காரு. இப்ப அதையெல்லாம் பத்தி நான் பேச வரல. இன்னைக்கு இவர் போட்டுக்கிற இந்த போஸ்டுக்கு நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி, அதாவது இன்னைக்கு இந்த போஸ்ட் எனக்கு தெரிகிற மாதிரி போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி 2-3 நாளைக்கு முன்னாடி இருந்து இவர் போட்ட போஸ்ட், இவர் என்னை பிளாக் பண்ணி வச்சுட்டு என்னை பத்தி எழுதிட்டு இருக்காரு. அப்புறம் எனக்கு எப்படி நான் தெரியும், நான் எப்படி அதை வியூ பண்ண முடியும்? அதை வந்து இந்த கருத்து கந்தசாமி இவங்கெல்லாம் காப்பி பேஸ்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதுக்கு முதல்ல நான் பதில் சொல்லிடுறேன். நான் மறுபடியும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறது என்னன்னா, எனக்கு தினமும் வந்து ஒரு அரை மணி நேரம் தான் இன்டர்நெட்ல இருக்கிறதுக்கு டைம் கிடைக்குது. இப்போ பாருங்க, மணி 11:30 ஆச்சு. இப்போதான் பார்சல் சாப்பாடு நைட் டிஃபன் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு இப்போ கம்ப்யூட்டர் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ நான் சாப்பிடணும், ரெண்டாவது தூங்கணும், காலையில் 6 மணிக்கு எந்திரிக்கணும். அதுலேயும் எனக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. இப்போ இன்னொரு கண்ணில் கேட்ராக்ட் முத்தி இருக்குது. இந்த கண்ணிலேயே அடுத்த மாதம் சர்ஜரி பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால அதிக நேரம் என்னால் நெட்டில் இருக்க முடியல. அப்படிங்கிறதுனால டைப் பண்ணுறதுக்கு கூட சிரமம்னு சொல்லிட்டு நான் என்னோட வாய்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணி இப்போது போட்டிருக்கேன். அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலச்சந்தர் நாகராஜ் இந்த 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் 2-3 அவர் எழுதிருந்த ஃபோட்டோவை மாற்றி போட்டிருந்தாங்க இல்லையா, அதுக்கு நான் இப்போ ஒரு பதில் சொல்கிறேன். முதல்ல ஒரு விஷயம் என்னன்னா, எழுத்துல வந்து தரம் இருக்கணும். மனுஷன் தரமான மனுஷனா இருந்தாதான் அவன் சொல்றதுக்கு மதிப்பு இருக்குது. தரங்கெட்டு ஒருத்தன் எழுதுறான்னா அவன் எழுதுறதே தரங்கெட்டு எழுதுனான்னா அந்த எழுத்துக்கு வந்து அந்த எழுத்துல உண்மை எங்க இருக்க போகுது? இப்போ போன வாரம் அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து பல ஐடிக்களை கிரியேட் பண்ணி 2-3 பேர் கூட சேர்ந்துட்டு பாலச்சந்தர் நாகராஜுக்கு எதிராக எழுதுற, அவருக்கு எதிரான தகவல்களை எழுத சொல்லி அடுத்தவங்களை தூண்டி விடுற அப்படின்னு சொல்லிட்டு துரோகி துரைராஜ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார் ஒன்று. ஆனா அவர் அப்படி போட்டிருந்தது எனக்கு கண்டுபிடிக்கவே முடியல. இது மற்றவங்க சொல்லிதான் எனக்கு தெரியும். இதிலிருந்து எல்லாருக்கும் என்ன நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நான் 2-3 ஐடி வச்சுட்டு இருந்தேன்னா, பாலச்சந்தர் நாகராஜுக்கு தெரியாம ஒரு வேற பேர்ல ஐடி வச்சுட்டு இருந்தேன்னா அவர் என்ன எழுதியிருந்தாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிருப்பேன். ஏன்னா அவர் வந்து துரைராஜ் எல்ங்கிற ஐடியை வேணா பிளாக் பண்ணி வச்சிருந்துருக்கலாம். உண்மையிலேயுமே வேற ஐடியில நான் ஒர்க் பண்ணியிருந்தேன்னா எனக்கு அவர் என்ன எழுதியிருந்தார் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிருப்பேன். பட் அது என்னால் கண்டுபிடிக்க முடியல, அடுத்தவங்க சொல்லிதான் எனக்கு தெரிஞ்சது. அது இதுலேருந்தே தெரியுது எனக்கு இன்னொரு ஐடி கிடையாது. ஆனா என்னை பத்தி அவர் பேசுனது மற்றவங்க போஸ்ட் பண்ணி தான் எனக்கு தெரியும். ஆனா பாலச்சந்தர் நாகராஜ் என்னை பிளாக் பண்ணி வச்சிருந்தாலும் கூட நான் எழுதுனது அவர் கண்டுபிடிச்சிருக்கார். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உண்மையில அவர் தான் பல ஐடியில வந்துட்டு போயிட்டு இருக்கார். அதாவது ஒரு பாலச்சந்தர் Nagarajan அப்படிங்கிற ஐடியில என்னை பிளாக் பண்ணிட்டாரு. அந்த ஐடியை பத்தி, அந்த ஐடியில் மூலமா அந்த ஐடி மூலமா நான் என்ன எழுதியிருக்கிறேங்கிறத அவரால் பார்க்க முடியாது. ஆனா வேற ஐடியில வந்திருக்காரு நம்ம ஃபோரம்ல. என்னோட ஃபோரம் AIADMK internet ஃபோரம்ங்கிறது நான் ஸ்டார்ட் பண்ண ஃபோரம், நான் அட்மினா இருக்கிற ஒரு ஃபோரம். இந்த ஃபோரம்ல நான் எழுதுனதுக்கு இவர் இன்னைக்கு பதில் போட்டிருக்காருன்னா யாருமே இவருக்கு சொல்லாம, அப்ப இவர் வந்து பல ஐடியில வந்துட்டு போறாருங்கிறதுக்கு இதுதான் ப்ரூஃப். இதுக்கு மேல என்னங்க ப்ரூஃப் வேண்டி கிடக்குது? ஸோ பாலச்சந்தர் நாகராஜ் வந்து பல பேர்கள்ல பித்தலாட்டம் பண்ணிட்டு அதையெல்லாம் நம்மளே சொல்றாரு, அதுதான் உண்மை. இன்னொன்னு கேட்டுக்கோங்க, ஒரு பழமொழியே என்னமோ ஒன்று சொல்லுவாங்க, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் அப்படின்னு ஏதோ ஒரு தமிழ் இலக்கியத்துல வர்றதோ அல்லது ஏதோ ஒன்றை பத்தி சொல்லும்போது சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, உலகத்திலேயே யாருக்கு ஒருத்தர் பயந்துக்கலினாலும் கடன் ஒருத்தங்கிட்ட வாங்கிட்டா அவனுக்கு பயந்துதான் ஆகணும். இதுதான் உண்மை. இது உலகம் தோன்றின காலத்திலிருந்து நம்ம அறிவுக்கு எத்தனை வரைக்கும் இருக்கிற உலக வரலாற்றுல இது உண்மை. ஆனா இங்க பாத்தீங்கன்னா பாலச்சந்தர் Nagarajan எனக்கு கடன் கொடுத்துட்டு அவரு எனக்கு தெரியாம ஒளிஞ்சிட்டு போயிட்டு இருக்கார். இது எங்காவது லாஜிக் ஒத்து வருதுங்களா? நான் அவர்கிட்ட கடன் வாங்கியிருந்தா நான் அவரை பிளாக் பண்ணி வச்சுட்டு அவருக்கு தெரியாம எழுதிட்டு இருந்திருக்கணும். இதுதான் உண்மை. ஆனா இங்க நடக்கிறது என்னன்னா, அவர் என்னை பிளாக் பண்ணி வச்சிருக்கார். உலகத்துல எங்காவது கடன் கொடுத்தவன் கடன் வாங்கினவனை பார்த்து பயந்துட்டு போனதா இருக்கா? சரி, அப்படியே இருந்தாலும் நான் வந்து கீழ்த்தரமா கண்ட மாதிரி கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி எல்லாம் எழுதுற ஆளும் கிடையாது. நான் ரொம்ப கண்ணியமா எழுதணும்னு நினைக்கிறவன். அதாவது நம்ம மலிவாவோ ரொம்ப கீழ்த்தரமா தரம் இறங்கி போய் மனிதன் அப்படிங்கிற நிலைமையிலேருந்து கீழே இறங்கி எழுதக்கூடாது அப்படிங்கிறது என்னோட குறிக்கோள். ஆரம்பத்திலிருந்து இதுல நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கேன். எந்த சூழ்நிலையிலையும் என்னோட கண்ணியத்தை விட்டு கொடுத்து நான் எழுதுனதில்லை. அப்படி இருக்கிற ஒருத்தனை இவர் பிளாக் பண்ணி வைக்கிறாருன்னா, இவர்கிட்ட நான் கடன் வாங்கிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறேன்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? இந்த கேள்விக்கு நீங்க தான் எல்லாருமே பதில் சொல்லணும் எனக்கு, சரிங்களா? அப்ப ஏற்கனவே அவர் போட்டிருந்த போஸ்ட்டுக்கு நான் பதில் கொடுத்ததுக்கு இன்னைக்கு எழுதியிருக்காரு. இப்படி எழுதி இருக்கிறதுக்கு நான் தெளிவான ஒரு பதிலை கண்டிப்பா சொல்ல முடியும், என்னால சொல்ல போறேன். ஆனா இன்னைக்கு எனக்கு டைம் இல்லை. அதனால வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருந்த போஸ்ட்டுக்கு நான் இந்த ரெக்கார்டிங் மூலமா நான் பதில் சொல்லியிருக்கேன். அடுத்து பாலச்சந்தர் நாகராஜ் இதுல எழுதியிருக்கிற அவ்வளவுக்கும் நான் பதில் சொல்ல போறேன் நான், சரிங்களா? ஏன்னா அது நிறைய பேசணும், நிறைய எழுதணும், எழுதுறது கண்டிப்பா முடியாது. இதே மாதிரி ஒரு ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து நான் உங்களுக்கு இதே மாதிரி போஸ்ட் பண்ணி விடுறேன். அது வரைக்கும் இந்த பதில் பற்றின உங்களோட கருத்துக்களை இங்கே கண்டிப்பாக எழுதுங்க. நான் உங்களை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அதாவது பாலச்சந்தர் நாகராஜன் எழுதியிருக்கிற விதத்தை பாருங்க. ஒழுங்காக கொடுக்க வேண்டிய காசை கொடுடா. இப்ப இவரே சொல்றாரு, கொடுக்கிறேன் எனக்கு டைம் கொடு என்று பிச்சை எடுக்கிற அப்படிங்கிறார். அதாவது முதல்ல நான் இவர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறேன்னா இல்லையா அப்படிங்கிறது கேள்வி. சரி, கடன் வாங்கியிருந்தால் கூட நான் அதை கொடுத்துட்றேன், எனக்கு டைம் கொடு அப்படின்னு நான் கேட்கறது அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்படி நான் கேட்கிறேன் அப்படின்னா அது நியாயமான ஒரு விஷயமா அல்லது நியாயத்துக்கு புறம்பான ஒரு விஷயமா? இதை நீங்களே சொல்லுங்க, சரிங்களா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நான் கடன் வாங்கியிருக்கிறேன் அல்லது வாங்கல அப்படிங்கிறத பத்தி நான் பேச வரல. ஏன்னா நான் கடன் வாங்கல, அதுதான் உண்மை. இருந்தாலும் அவங்க கொஞ்சம் பணம் எனக்காக வேண்டி செலவு பண்ணியிருக்காங்க. எனக்கு பணம்லாம் அவங்க யாருமே கொடுக்கல, எனக்காக வேண்டி கொஞ்சம் செலவு பண்ணியிருக்காங்க. அது என்ன செலவு பண்ணியிருக்காங்க, எதுக்காக வேண்டி பண்ணாங்க அப்படிங்கிறத நான் தெளிவாக இன்னொரு ரெக்கார்டிங்ல சொல்றேன். நான் சும்மா வீதியில போற ஒருத்தருக்கு வேண்டி அவங்க செலவு பண்ணிடுவாங்களா? நான் உங்களுக்கு கேட்குறேங்க. ஒருத்தர் வர்றார், எனக்கு வேண்டி எனக்கு ஒரு 500 ரூபாய் செலவு பண்ணுங்க அப்படின்னு அவங்க செலவு பண்ணிடுவாங்களா? நிச்சயமா பண்ண மாட்டாங்க. எங்கிட்ட இருந்து ஒரு சில விஷயங்களை எதிர்பார்த்தாங்க, அதுக்கு வேண்டி செலவு பண்ணாங்க. பட் அவங்களோட எதிர்பார்ப்புகள் கடைசியில நிறைவேறாம போயிருக்கலாம் அல்லது வேற ஏதாவது ஆயிருக்கலாம். ஏன்னா அவங்களோட எதிர்பார்ப்புகள் வந்து நியாய விரோதமானது. அதுக்காக வேண்டி செலவு பண்ணியிருப்பாங்க. அந்த செலவு பண்ண பணத்தை கூட அவங்க என்ன செலவு பண்ணியிருக்காங்களோ அதை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன் அவங்களுக்கு.
இதில் வந்து மற்றவங்க பேரையெல்லாம் நான் இழுக்குவேன். ஏன்னா மற்றவங்க யாரும் என்னை பற்றி மோசமாக எழுதலை. என்னை இது வரைக்கும் யாரும் வந்து எனக்கு ஒரு கெடுதல் அவங்க எழுதி கிடையாது. பட் இந்த Balachandran Nagarajan எழுதியிருக்காருங்கிறதுக்கு வேண்டி அவருக்கு மட்டும் நான் பதில் சொல்கிறேன். அதே மாதிரி அவர் சொல்லியிருக்காரு அவரோட ஃப்ரெண்டுகள் அப்படி இப்படின்னு 2-3 பேர்த்த, அவங்களையெல்லாம் வந்து நான் ரொம்ப மதிக்கிறேன். அவங்களுக்கும் நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன். நான் அடுத்த நாள், நாளைக்கு அல்லது நாளைக்கு அடுத்த நாள் எனக்கு இதே மாதிரி ஒரு டைம் கிடைக்கும். அந்த டைமில் அதுக்கு பதில் சொல்கிறேன். தயவு செஞ்சு நான் இப்போ பேசி இருக்கிற இந்த பேச்சுக்கு உங்களோட கருத்துக்களை போடுங்க. நன்றி.